மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 81வது பாடல் பாட உள்ளேன். இன்று மகா சிவராத்திரி தின வாழ்த்துகள். குழந்தை முருகேசா குன்றக்குடி மேல், குழந்தை முருகேசா குன்றக்குடி மேல், பழனிகிரி வாழழகா அழகுவள்ளி, பழனிகிரி வாழழகா அழகுவள்ளி. தெய்வானை நெஞ்சுரை நேசா விசுவாசா, தெய்வானை நெஞ்சுரை நேசா விசுவாசா, மெய்யடியார் தாம் பகையா உனக்கு மெய்யடியார் தாம் பகையா. முருகா முருகா தமிழ் முதல்வா அணிவண்ணன் முன்வா, வேண்டும் அடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அமுத சுரபி என அள்ளித்தா.